கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாமே அவர் கிருபை என்று எப்பொழுதுமே நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தையில் அதுவும் ஒன்று. வேதமும் சொல்வது அதுதான். நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை என்று. ஆனால் இந்த கிருபை எல்லோருக்கும் அருளப்படுமா என்ன? நீங்கள் கேட்கலாம், கிருபை அப்படி எல்லோருக்கும் வேறு வேறு மாதிரியா கொடுக்கப்படும், அவர் எல்லாருக்குமே கிருபை பாராட்டி இருக்கிறார் என்று. உண்மைதான். ஆனாலும் அந்த கிருபை எல்லாருடைய வாழ்க்கையிலேயுமே தேவனால் வெளிப்படுத்த முடியாது. வேதம் அதற்கு பதிலை தெளிவாக கொடுக்கிறது. பாருங்கள், சங்கீதம் நூற்றி மூன்று அதனுடைய பதினேழு பதினெட்டு வசனங்களை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது தெரியும். அவ்விடத்திலே கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேதான் அவருடைய கிருபையும் நீதியும் வெளிப்படும் என்பதாக வேதம் விடை கொடுக்கிறது. என் அன்பு ஜனமே, ஆகையினால் கர்த்தர் தன்னுடைய கிருபையை எல்லோர் மேலும் வெளிப்படுத்துகின்றவர் அல்ல. எந்த மனுஷன் தான் செய்கிறது தவறு என உணர்ந்து நான் நீதியின் வாழ்க்கை வாழ வேண்டும், என் வாழ்க்கையிலே நான் தேவனுக்கு பிரியமற்ற சுபாவங்களை கொண்டிருக்கிறேன், அவர் விரும்பாதவைகளை நான் மறைமுகமாக இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையில நான் அதனை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன், எனவே இப்பேற்பட்ட துணிகரமான காரியங்களை விட்டு நான் மனம் திரும்பி அவருடைய கட்டளைகளுக்கும் உடன்படிக்கைகளுக்கும் நான் செவி கொடுத்து வாழ வேண்டும் என்ற ஒரு நினைவு உங்களுக்குள் எழுந்தாலே அவர் தம்முடைய கிருபையை அவர்கள் மேல் வெளிப்படுத்தி அங்கு கிருபையினாலே தேவன் ரட்சிப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் தேவனுடைய வார்த்தை இனி ஒரு பக்கத்தில் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவர் பாவிகள் மேல் தினந்தோறும் சினம் கொள்ளுகிற தெய்வமாக இருக்கின்றார். துன்மார்க்கனுக்கு எத்தனை தயை காண்பித்தாலும் அவன் நீதியை கற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஏசாயா இருபத்தி ஆறு அதனுடைய பத்தாவது வசனம் சொல்லுகிறது. என் அன்பு ஜனமே, துன்மார்க்கன் தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த வழியிலுமே நன்மையை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவன் அல்ல. ஆனாலும் தேவன் அவன் மீது இரக்கப்பட்டு கிருபையும் தயவையும் கொடுத்தாலும் கூட அவன் அதையும் தன்னுடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டு நல்வழியிலே வாழ வேண்டும் என்று அவன் நினைக்கிற ஒரு மனுஷனை அல்லவென்று வேதமே தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் வேதம் அதற்கு பதில் கொடுப்பது என்ன தெரியுமா? இன்றைக்கு அநேகர் கிருபையினாலேயே தேவன் நம்மை ரட்சித்திருக்கின்றார், கிருபையினாலே அவர் நம்மை மீட்டிருக்கின்றார், எனவே நான் என்ன தவறு செய்தாலும் தேவன் தன்னுடைய கிருபையினாலே என்னை பார்த்து கொள்வார், கிருபையினாலே என்னை காப்பாற்றுவார், கிருபையினாலே என்னை மன்னிப்பார் என்று எல்லோருமே இந்த கிருபையை இன்றைக்கு தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தேவன் அதனை பார்த்துவிட்டு சும்மா இருக்கின்றவரா? இல்லை. நாம் தவறு செய்கின்ற பொழுது அவர் அதனை மௌனமாக பார்த்து கொண்டிருப்பார். நாம் நினைக்கின்றோம் அவர் மௌனமாகத்தானே இருக்கின்றார், என்னை மன்னித்து விடுவார் என்று. இல்லை, அவர் மௌனமாக இருப்பார். ஆனால் நாம் செய்த அத்தனையும் ஒரு நாள் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துகின்ற பொழுதுதான் இந்த கிருபையினுடைய உண்மைத்துவத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்வோம் என்பதனை மறந்து விடாதீர்கள். என் அன்பு ஜனமே, இஷ்டப்படி குடித்து கொண்டு வெறித்து கொண்டு போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு விட்டு தேவன் என்னை கிருபையினாலே நிச்சயமாகவே மன்னிப்பார் என்று நீங்கள் இன்றைக்கு நினைத்து கொண்டிருந்தால் உண்மையாகவே அந்த கிருபை உங்க வாழ்க்கையில வெளிப்பட முடியாதபடிக்கு உங்களுடைய துன்மார்க்க குணமும் துணிகரமான பாவம் இருக்கிறபடியினால் உங்கள் மீது தேவனுடைய சினமாகிய கோபம் வெளிப்படுமே தவிர கிருபை வெளிப்படாது. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கனுடைய மேல், பாவிகள் மேல் தினந்தோறும் அவர் சினம் கொள்ளுகிற தெய்வம் என்று. அன்பு ஜனமே, யாருக்கு அவர் கிருபை கொடுக்கிறாரு? புதிய ஏற்பாட்டுல தான் இயேசுவினுடைய கிருபை நம்ம அதிகமா வாசிக்கிறோம். அந்த கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கிருபை யாருக்கு? நீங்க மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து வாசிக்கிற பொழுதே தெரியும், அவர்கள் பிரசங்க பண்ணின அத்தனை வார்த்தைகளும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அதாவது எந்த மனுஷன் தன் பிழைகளை விட்டு மனம் திரும்பி தேவனுடைய கரத்துக்குள் தன்னை பாவி என்று ஒப்பு கொடுத்து மறுவாழ்வு பெற்றுக்கொள்ள விரும்புகிறானோ அந்த மனுஷனை அவர் கிருபையினாலேயே ரட்சித்து மறுவாழ்வு கொடுத்து தன்னுடைய சொந்த மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டு வாழ வைத்து நித்திய ராஜ்யத்தை பரிசாக கொடுக்கிறவர். இதை உணர்ந்து கொள்ளாமல் நீங்கள் உங்க விருப்பம் போல மறைமுகமாக பாவம் செய்வீங்க, கெட்ட வார்த்தை பேசுவீங்க, குடி பழக்கத்தை கை கொள்ளுவீங்க, மற்றவர்களை ஏமாற்றுவீங்க, இன்றைக்கு ரகசியமா தேவையற்ற வீடியோக்களை பார்ப்பீங்க, மொபைல்ல ரகசியமான பாவ பழக்கத்துல அடிமைப்படுவீங்க, கணவன் மனைவிக்கிடையே உண்மை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க, ஆலய பொறுப்புகளிலே இருந்துவிட்டு ரகசியமான பாவத்துக்கு உடன்பட்டவர்களாக இருப்பீங்க, தெய்வ பயம் அற்றவர்களாக இருப்பீங்க. வேதமே சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேல் இருக்கும் என்று. கர்த்தரை அறிந்தே துணிகரமாக விருப்பம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு அவர் கிருபை என்னை ரட்சிக்கும், அவர் கிருபை என்னை காப்பாற்றும் என்று சொன்னால் நீங்கள் இன்றைக்கு தவறாக வேதத்தை புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மையான காரியம். எனவே தயவாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய வசனத்தை உங்கள் இஷ்டம் போல மாற்றி அமைத்து கிருபையினாலே என்னை காப்பாற்றுவார் என்று பாவம் செய்துவிட்டு பேசாதிருங்கள். பாவங்களை அறிக்கையிட்டு வேதம் சொல்லுகிறது, அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைத்து நினைவாயிருக்கிற மனுஷனுக்கு மேல அந்த கிருபை அவர் வெளிப்படுத்துவார் என்று. எனவே மனம் உணர்ந்து மனம் திரும்பி உங்களை அவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற பொழுது அந்த கிருபை உங்களை ரட்சிக்கும், அந்த கிருபை உங்களை வாழ வைக்கும். இஷ்டப்படி துன்மார்க்க ஜீவிதம் வாழ்ந்து விடுகின்றவர்கள் மேல் அந்த கிருபையை துளியேனும் எதிர்பார்க்க முடியாதென்று நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. மனம் உணர்ந்து மனம் திரும்புங்கள், கிருபையினாலே மீட்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உங்க கிருபையினால தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அது மெய்தான். ஆனாலும் அந்த கிருபை யாருக்கு கொடுக்கப்படுகிறது? உம்மை உண்மையாக நேசித்து அப்பா எங்களுடைய பிழைகளை நாங்கள் உணர்ந்து உங்க வேதத்துக்கு செவி கொடுத்து உம்மை உண்மையாக பின்பற்றுகிறவர்கள் மேல் அந்த கிருபையை நீங்க வெளிப்படுத்துறீங்க. ஏன்னா துன்மார்க்கன் மேல நீங்க எத்தனை தயவு பாராட்டினாலும் அவன் நீதியை கற்றுக்கொள்ள விரும்புகிறவன் அல்ல. அந்த மனம் போன போக்கிலே வாழ்ந்து தன்னுடைய சுயத்தின் லாபங்களையே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறபடியினால் உம்முடைய தயவு அவன் மீது வெளிப்படாமலேயே போய்விடுகிறது. அவன் அவ்வாறு வெளிப்படுத்தினாலும் அவன் ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் போகின்றான். ஆகையினால் இன்றைக்கு கிருபையை தவறாக உணர்ந்து கொண்டு தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற அத்தனை ஜனங்களும் மனம் திரும்பி உண்மையோடு கிருபையை தன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில இருக்கின்ற எல்லா விதமான பாவங்களை விட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய கிருபையினாலேயே அவர்கள் மறுபடியும் தங்களுடைய வாழ்க்கையிலே புதிதாக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்று கொள்ளும்படிக்கு தேவன் தம்முடைய இரக்கத்தை ஒவ்வொருடைய இருதயங்களிலும் ஏசப்பா நீங்க வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இங்கே அப்படி செய்கிறேன். நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.